ஸ்ரீ குருபியோ நம. நமது பிரசன்ன விநாயகர் சுவாமியுடைய ஆலயத்தில் இந்த ஒலிப்பதிவு நடந்துட்டு இருக்கு. நாளைய இன்னைக்கு வந்து சதுர்த்தி, சுக்லபக்ஷ சதுர்த்தி. இங்கே நம்ம விநாயகர் ஆலயத்தில் சுக்லபக்ஷ சதுர்த்தி வந்து நம்ம விசேஷமாக கொண்டாடுவோம். சுவாமி வெளியில் போயிட்டு வருவார், சின்ன மாட வீதிக்கு போயிட்டு வருவார். சங்கடஹர சதுர்த்திக்கு இங்கே உள்ள விசேஷமாக அபிஷேகம் நடக்கும். சுக்லபக்ஷ சதுர்த்திக்கு சுவாமி இப்போ அவர் போயிட்டு வருவார். நாளைக்கு வந்து காலமுறை இங்கே ஆவஹந்தி ஹோமம் நடக்க போகிறது. இது வேதத்தில் ரொம்ப உத்திஷ்டமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஹோமங்களில் ஆவஹந்தி ஹோமமும் ஒன்று. இது வந்து வேத சமிருத்தி, அன்ன சமிருத்திக்காக நடத்தப்படுகின்ற ஒரு ஹோமம். நம்ம காஞ்சி மகா சுவாமிகள் சொல்லி மாதத்துக்கு ஒரு ஹோமம் சொல்லி நைன்டீன் எயிட்டி டூ எயிட்டி த்ரீல ஆரம்பித்து இன்றளவும் கிட்டத்தட்ட எட்நூற்றி ஐம்பதுக்கும் மேலே கடந்து போயிட்டு இருக்கு. அந்த விசேஷமான இப்போ மாதம் மாதம் நம்ம சங்கட சதுர்த்திக்கெல்லாம் ஹோமம் பண்ணுவோம். அது கணக்கு இல்லாமல் சொல்கிறோம். எட்நூற்றி ஐம்பதுக்கும் தாண்டி போயிட்டு இருக்கு விசேஷ ஹோமங்கள் மட்டுமே. இப்போது இந்த மார்ச் மாதம் திருக்கணித ரீதியாக சனி பயிற்சி இருக்குது. அன்றைக்கும் ஒரு நவகிரக ஹோமம் பண்ணலான்னு ஒரு திட்டம் போட்டிருக்கோம். நாளைக்கு காலையில் இங்கே உலக நன்மைக்காக எல்லாருக்கும் அன்னம் அன்னம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் நாளைக்கு இங்கே வந்து விசேஷமான முறையில் ஆவகந்தி ஹோமம் நடக்க போகிறது. நாளைக்கு ஆறாம் தேதி, இந்த மார்ச் ஆறாம் தேதி ராகவேந்திர சுவாமியுடைய ஜெயந்தி மகோத்சவம். பால்குண சுத்த சப்தமி சாந்திரமான சம்பிரதாயத்தில் சொல்லுவாங்க. ராயர் வந்து பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம ஸ்ரீமடத்தில் பல்வேறு விசேஷங்கள் கொண்டாடப்பட இருக்கின்றன. வாங்க அப்படி பா பார்த்துட்டே போகலாம். யோகி மந்திராலயம் சொல்லக்கூடிய அம்பத்தூர் இந்தியன் வங்கி காலனி ராயருடைய சன்னிதானம். இங்கே தான் வந்து ஜெயந்தி மகோத்சவம் ஆறாம் தேதி நடத்த போகிறோம். அன்றைக்கி காலையில் விசேஷமான முறையில் பஞ்சாமிர்த அபிஷேகம், அதனை தொடர் சுவாமிக்கு அலங்காரம். அன்றைக்கி காலையில் கொஞ்சம் பாராயணம்லாம் இருக்குது. அது கடந்து மாலையில் வந்து ஒரு தீபோத்சவம் நடத்த போகிறோம். என்னை கூட அந்த தீபோத்சவம்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்த உடனே ஒரு அன்பர் கேட்டார், என்ன சார் தீபோத்சவன்றது நம்ம கார்த்திகை மாதம் தானே செலிப்ரேட் பண்ணுவோம், இப்போ எதுக்கு செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டார். தீபோத்சவம் எப்போ போனாலும் பண்ணலாம், கார்த்திகை மாதம் விசேஷமாக சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போது ஜெயந்தி உற்சவத்துக்கு வந்து தீபோத்சவன்றது ஒரு நல்ல முன்மாதிரியும் கூட. இப்போ நம்ம பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறோம் நிறைய வீடுகளில். இது கொஞ்சம் கொஞ்சம் மனசில் பதிவைக்கிற மாதிரி ஒரு பதிவாக எடுத்துக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறோம், கேக் வெட்டுறோம். அது நம்ம சம்பிரதாயத்தில் இல்லை, நம்ம சனாதன தர்மத்தில் அது இல்லை, நடைமுறையில் வந்துடுது. இந்த ஆங்கிலேயருடைய ஆட்சியினுடைய தாக்கத்தில் நமக்கு அது வந்துடுது. பல விஷயங்கள் வந்திருக்கு, அதில் அதுவும் ஒன்று. அதுக்கிட்ட அது நல்லது கெட்டது ஒரு கெட் டுகெதர், அது ரைட் ஓகே, ஒரு ஒரு ஒற்றுமை, ஒரு சகோதரத்துவம் அப்படின்ற ஒரு கோணத்தில். அதில் இல்லை சார் நான் வந்து எக்லெஸ் கேக்கு தான் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அது அது ரொம்ப உள்ள சர்ச்சைக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் அன்றைக்கி என்ன பண்ணுறோம்னா, மெழுகுவர்த்தி ஏற்றுறோம் பெரும்பாலும். ஏற்றி என்ன பண்ணுறோம்? யார் பர்த்டேவோ அவங்க ஊதி அணைக்கிறோம், ஹாப்பி பர்த்டேன்னு பாடுறோம். அது எந்த விதத்தில் சரி? ஒரு வளரக்கூடிய நாள் இல்லையா? ஒரு மகிழ்ச்சியான நாள் இல்லையா? அன்னைக்கு ஒரு விளக்கை போய் அன்னைக்கு அணைக்கலாமா? ஏற்றுறது சரி, அணைக்கிறது சரியா? அதனால் இதெல்லாம் வந்து நம்ம தான் கொஞ்சம் மாற்ற முடியணும். அதனால் விளக்கு ஏற்றுங்க, அணைக்க வேண்டாம். அதெல்லாம் தானாக இருந்ததுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணணும் நீங்கள் பண்ணீங்க. அதெல்லாம் விட அன்னைக்கு வந்து பெரியவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுங்க. பர்த்டேவா முதல்ல பெற்றவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுங்க, மற்ற பெரியோர்களுக்கு நமஸ்காரம் பண்ணுங்க. அன்னைக்கு உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்துக்கு பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அன்னைக்கு புதுசு உடுத்துங்க. நட்சத்திரத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பர்த்டேன்றது வேற, நம்ம எந்த நட்சத்திரத்தில் பிறந்தோமோ, ஏன்னா ஆந்திரா அந்த கர்நாடகாலாம் பண்ணினாக்கா திதிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்ம பக்கத்தில் நட்சத்திரத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அந்த நட்சத்திரம் நம்ம பிறந்த மாதம் நட்சத்திரத்தை அன்றைக்கி காலையில் மங்களஸ்தானம் பண்ணிட்டு சுவாமிக்கு உங்கள் பக்கத்தில் இருக்க குலதெய்வம் இருந்ததுன்னா சரி, இல்லை இஷ்ட தெய்வம் கோயில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் எந்த ஆலயம் இருக்கோ போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் இந்த கொண்டாட்டங்கள்லாம் வச்சிங்க. அதில் இந்த விளக்கு அணைக்கிறது வேண்டாம். இந்த மெழுகுவர்த்தி ஏற்றி தயவு செய்து அணைக்க வேண்டாம். அது வந்து ஒரு அவலட்சணமும் கூட. இது யார் தப்பாக எடுத்திருந்தாலும் சரி, நம்ம சம்பிரதாயத்தை பொறுத்த வரைக்கும் அணைக்கிறது, ஊதி அணைக்கிறதுன்றது அவலட்சணமும் கூட. ஏற்று மெழுகுவர்த்தி ஏற்றுங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் மற்ற இதெல்லாம் பண்ணுங்க. இது அது வேணாம்னு சொன்னால் எத்தனை பேர் எடுத்துக்க போகிறாங்க? அது நிறைய நல்ல நல்லது பண்ணலாம். இப்போ இது இருக்கிறதுலே சில மாற்றங்களை கொண்டு வரலாமே. ஜெயந்தி உற்சவத்துக்கு அதனால் தீபம் ஏற்றணும் நம்ம. ஓகே, அந்த அன்பருக்கு நான் சொன்ன பதில் இதுதான். ஜெயந்தி உற்சவத்துக்கு விளக்கேற்றி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுறோம். இதில் உங்களுடைய பங்களிப்பு இருக்கணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். இப்போ அடுத்த பதிவில், இன்றைக்கே இந்த பதிவிலே கோசாலையை பற்றி ஒரு சின்ன ஒரு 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 விசேஷமாக ஒன்று சொல்ல போகிறேன். அதுவும் இந்த பதிவிலே வரும். நன்றி, வணக்கம். நமது ராய சன்னிதானத்துடைய வாசல்ல இந்த கோமாதா பேர் வந்து ஜெயந்தின்னு பேர்.
ஆ ஓகே ஓகே. இன்னும் இன்னொரு
நம்ம கோசாலையில் நிறைய வித்தியாசமான சம்பவங்கள்லாம் நடக்கும். அதில் நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். அங்கே அக்ஷய கோசாலையில் சந்திரன் ஒருத்தன் இருக்கான், காளை. அவன் யார் உள்ள என்ட்ராகும் போதே சவுண்ட் கொடுத்துருவான். நம்ம என்ட்ரன்ஸுக்கும் அவன் இருக்கிற இடத்துக்கும் ரொம்ப தூரம் கேப்பு. பைக்கில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, அவன் கொடுக்குற சவுண்டே வித்தியாசமாக இருக்கும். புது ஆள் யாருன்னா வந்தாங்கன்னா கரெக்டாக சொல்லுவான். பழைய ஆள் வந்தாங்கன்னா கரெக்டாக அவன் அவனுடைய வாய்ஸில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், தெரிஞ்சவங்க வராங்க, புது ஆட்கள் வராங்கன்ட்டு. அவ்வளோ சென்சிட்டிவ். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயந்தின்னு பேர் வச்சுருக்கோம். இது நம்ம கோசாலையில் பிறந்தது இல்லை, சங்கரமடத்து, நம்ம காஞ்சி சங்கரமடத்து மாம்பழத்து சங்கரமடத்துலேருந்து நமக்கு வழங்கப்பட்ட கோமாதா. இது கொஞ்சம் எல்லாரையும் பார்த்தா சீரும், பால் கறக்கிறவே பார்த்தா கூட கொஞ்சம் சீரும் அது. ஆனால் இந்த குழந்தை இருக்கான் பாருங்க, இவனுக்கு கட்டுப்படும். அது இந்த குழந்தைக்கு கட்டுப்படுவான். இவன் வந்து பாடசாலையில் படிச்சுட்டு இருக்கான், சம்ஹிதா படிச்சுட்டு இருக்கான். பேர் என்ன கண்ணா?
ஹரிகிருஷ்ணன்.
ஹரிகிருஷ்ணன்னு பேர். அவன் வந்து எல்லா மாடையும் கொஞ்சம் தடவி கொடுத்து அப்படியே செல்லம் பண்ணிட்டு போவான். எல்லாரையும் முட்டுற மாடு அவனை ஒன்றும் பண்ணாது. இப்போ நான் கிட்ட போன கூட என்னை தூக்கிடுவான். இன்னும் ப்ராக்டிஸ் ஆகலை. ஏன்னா இது வந்து ஒரு மூணு மாதம் ஆச்சு நம்ம கோசாலைக்கு, இன்னும் ப்ராக்டிஸ் ஆகலை. அவனுக்கு மாத்திரம் கட்டுப்படுறது. போன வாரம் ஒரு சின்ன டமாஷ் நடந்தது. இதே மாதிரி அவன் ஈவினிங் ஆனால் அப்படி ஒரு வாக்கிங் மாதிரி அழிச்சுன்னு வருவான். வரும்போது இங்கே அப்படி கட்டி வச்சிருந்தான். பக்கத்தில் யாரோ வந்தாங்க. அவங்கள அப்படி தூக்கிறதுக்கு போய் ஒரு தட்டு தட்டிட்டு இவனை கவனிக்காம இவனையும் தள்ளிட்டு இவன் அப்படியே பிறண்டு விழுந்தான். இந்த குழந்தை அப்படியே பிறண்டு விழுந்தான். இவனை கவனிக்காம தூக்கிட்டு அப்படி அப்படி தூக்கிட்டு அவன் வேஷ்டி மாட்டிட்டு அவன் கவிழ்ந்து விழுந்தான். நல்ல காலம் பெரிய அடி எதுவும் படலை. அதுக்கப்புறம் சமாதானமாகி போயிட்டான். அவனுக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. கவிழ்ந்து விழுந்தான். அவன் தூக்கி போட்டுடுச்சு அவனை. அப்புறம் அவனு எனக்கு ஒன்றாகலை எனக்கு ஒன்றாகலைன்னா அப்படின்னு தடவி பார்த்தோம், ஒன்றும் இல்லை. சரி இந்த மாடை அங்கே கட்டிட்டு அவன் அவங்க ஆற்றுக்கு போயிட்டான். அன்னைக்கு நைட்டெல்லாம் தூங்கலாம் அவன். என்ன மூட்டிட்டு நைட்டு வந்தான். இதுக்கிட்ட வந்து புலம்புறான், என்னையே இடிச்ச என்னையே இடிச்ச அப்படின்னு சொல்லி இதுக்கிட்ட புலம்பிட்டு இருக்கான். இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, இந்த கவரேஜினுடைய சாராம்சம் பாருங்க. மூணு நாளா இது சாப்பிடல. மூணு நாளா இந்த மாடு தீனி எடுக்கல, வெக்கோல் சாப்பிடல, தீனி எந்த தீனி வைக்கிறாலும் எடுக்கல. அழ ஆரம்பிச்சிட்டு இந்த மாடு. நம்மள வந்து சம்ரக்ஷணம் பண்றானே அவனை நம்ம தெரியாம இடிச்சிட்டோமே அப்படின்ற வருத்தம் அந்த மாட்டினுடைய கண்ணில் தெரிஞ்சது. மூணு நாளா தீனி எடுக்கல. அதுக்கப்புறம் அந்த பையனே வந்து, ஏன்னா அவங்க வீட்டில் அவனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க, மாடு கிட்ட எல்லாம் போகாத இடிக்கிறது அப்படின்னு சொல்லி அவனை கொஞ்சம், அது இயற்கை தானே, கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அப்புறம் இங்கே போய் இங்கே நம்ம கோசாலையை மெயின்டைன் பண்றவங்க ரிக்வஸ்ட் பண்ணாங்க, அவனை கொஞ்சம் வர சொல்லுங்க, தீனியே சாப்பிட மாட்டேங்குதுன்னு. அவன் வந்து இதை கொஞ்சம் தடவி கொடுத்து சமாதானப்படுத்துறதுக்கு அப்புறம் அது தீனி எடுக்க ஆரம்பிச்சது. மூணு நாள் பட்டினி இருந்தது இந்த மாடு. அவ்வளோ அபிமானம் நம்ம மனுஷாளுக்கு மட்டும் இல்லை, அது அந்த கோமாதாக்கு பாருங்க, அந்த ஜீவராசிக்கும் வந்து அந்த பாசம்ன்றது இருக்கு. நம்ம தெரியாம தப்பு பண்ணிட்டோன்ட்டு அந்த குற்ற உணர்வு மூணு நாளா உபவாசம் இருந்திருக்கு அந்த மாடு. இப்படிதான் நம்ம கோசாலை. இதெல்லாம் வந்து சம்ரட்சணம் பண்றது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த பதிவுல இன்னும் நிறைய விசேஷங்களை பார்ப்போம்.
இதை ஃபேஸ்.